வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. குரு வாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலபிஷேகம் செய்யலாம். ஆரத்தி எடுக்கலாம், பாலபிஷேகம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சியும் வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம்.
ஏன்னா வச்ச வேண்டாம், வச்ச வேண்டாங்க, வாங்க.
இருடி வரேன், நான் இதை கொடுக்கவே இல்லை, வரேன் இரு.
நடுப்புற வைங்களேன், சாச்சிக்கு நடுவுல.
ஹலோ,
கீழே வைங்களேன், நடுப்புற வைங்க.
சொன்னியா?
சிவராமபுரம், சிவராமபுரம் வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் வியாழக்கிழமை அன்று கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. Sairam. Sivaramapuram, Sivaramapuram. Okay, thank you. Sivaramapuram, Sivaramapuram. Sairam Sairamapuram Sairam. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. Okay, thank you.
அதை நான் கொடுக்க மாட்டேன், அது அவங்க தான்.
அம்மா, கண்ணாமனா கையை வைக்காதீங்கம்மா. கண்ணாமனா ஏன் கையை வைக்கிறீங்க? தான் இருக்காங்களா அதுக்குன்னு. அதாவது அவசரத்தில் வேலையை பார்த்துட்டு போகுது.
அதுல ஒண்ணும் கிடையாது. வச்சு ஊத்துறது.
இருக்கா?
சனிக்கிழமை சாயங்காலம் வந்துரு.
குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும். இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரவும். துணி அக்னி. இந்த அக்னியை ஒம்பது முறை வலம் வரும். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரத்திலிருந்து மயிலாடுதுறையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தூரம் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாதத்தில் மொத வாரம் கோதுகம கோதுமை கஞ்சி வாக்கப்படும். சந்தா கோதுமை வாக்கப்படும். பிரசாதமும் வழங்கப்படும். அன்னதானமும் உண்டு. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா சிரடி வாசா. சாய்நாதா சாய்நாதா சக்கூர் சாய்நாதா ஷிரடி வாசா. குருவாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஷிரடி வாசா. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஷிரடி வாசா. sai thondargal YouTube channel subscribe பண்ணவும், லைக் போடவும். sai thondargal YouTube channel.
இடது பக்கம் மூன்று தடவையும் வலது பக்கம் மூன்று தடவையும் உங்கள் தலையை சுற்றி துணி அக்னியில் செலுத்தவும். கண்டிஷ்டி ஏவல் எல்லாம் விலகும். குருவாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. அத்திமரம் தத்தர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வரவும். இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வரும். குருவாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. இந்த அத்திமரத்தை ஏழு முறை வலம் வரவும். தத்தர் வாசம் செய்வதாக இது. பீமாசங்கரில் உள்ளது இந்த அத்திமரம். அந்த அத்திமரம் இங்கே உள்ளது, சிவராமபுரத்திலும் உள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. படச்சரை ராமசாமி, பஞ்சமுக ஆஞ்சநேயர், விஸ்வ ஆஞ்சநேயர், செல்க காளியம்மன், பாபா, படச்சரி ராமலிங்கசாமி, அனைத்து தெய்வங்களும் உள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் மயிலாடுதுறையிலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் ஓம் சாய்ராம் சக்குர் சாய்நாதா ஸ்ரீனிவாசா. ஓம் ஓம் சாய்ராம்.
சிவராமபுரம் அக்னி துனி துனி அக்னி. இந்த அக்னியை ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். மட்டைக்காயுடன் ஒன்பது முறை வலம் வருதல் வேண்டும். ஒன்பது முறை வலம் வந்து தலையை சுற்றி, அதாவது இடதுபுறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நமதுடைய நம்மளுடைய கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியமும் விலகுகிறது. இந்த சிவராமபுரத்தில் அக்னியை ஒன்பது முறை வலம் வந்து மட்டைக்காயுடன் தலையை சுற்றி மூன்று முறையும் இடதுபுறம் மூன்று முறையும் வலதுபுறம் மூன்று முறையும் சுற்றி இந்த அக்னியிலிட நம்மளுடைய பில்லி சூனியம் கண் திருஷ்டி அனைத்தும் விலகிறது, அனைத்தும் விலகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குருவாழ்க குருவே துணை, குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். இடதுபுறம் மூன்று முறை, வலதுபுறம் மூன்று முறை.
சுற்றி இந்த அக்னியிலிட கண் திருஷ்டி விலகுகிறது, பில்லி சூனியம் விலகுகிறது, நம்மளை பிடிச்ச பீடையும் ஒழிகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். sai thondargal YouTube சேனலில் இந்த காட்சியை காணலாம். sai thondargal YouTube சேனலில் இந்த காட்சியை காணலாம். சிவராமபுரம் அத்திமரம், நல்ல அத்திமரம். இந்த அத்திமரம் மகாராஷ்டிராவில் பீமாசங்கர் என்ற ஜோதியலிங்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. மகாராஷ்டிராவில் உள்ள ஜோதியர்லிங்கத்தில் இந்த அத்திமரம் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதே அத்திமரம் நமது இந்த சிவராமபுரத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுக்க கூடியது. நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி கொடுக்க கூடியது இந்த அத்திமரம். இதில் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் பாபா கோயில் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்க உள்ளது இந்த அத்திமரம். சாய்ராம்.